அத்தாங்க உன் வாய் எப்பதான் கூப்பிடுவியோ? ஹாய் வள்ளி, தண்ணி அடிச்சு விடுட்டா? ஹாய், ஏன் மாமன் பொண்ணு உங்க அப்பன் தானே? பச்சை கலர் போர்டு பார்த்ததும் ரெண்டே ரெண்டு வாங்கி கொடுத்தா என் கூடவே நாய்க்குட்டி மாதிரி வருவாரு. அது உனக்கு தெரியுமா? டேய், ஏன் முறை பொண்ணு நான் கூப்பிடுவேன், நான் கூப்பிடுவேன். அடிச்சிருவியா? அடிச்சா தானே. ஹாய், வா வா போலாம் வா.
அப்பா இவங்களை பார்த்தா கரகாட்டக்காரில் வர ராமராஜனி கனகாலி பார்த்த மாதிரி இருக்குதுடா அப்பா. குறும்பு கிண்டலுன்னு வன்முறைதான் நடக்குது, ஆணுக்கு இது சகஜம்னு சமுதாயம் சொல்லுது. குறும்பு கிண்டலுன்னு வன்முறைதான் நடக்குது, ஆணுக்கு இது சகஜம்னு சமுதாயம் சொல்லுது. ஏலோ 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 ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ.
ஏண்டி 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 இப்படி அலறி அடிச்சு ஓடி வர?
என் அறிவோ எழுத்தறிவோ எனக்கு வேணுங்க, என் அறிவோ எழுத்தறிவோ எனக்கு வேணுங்க. உலக எல்லோரும் இங்க படிக்கணும், ஊருல எல்லோரும் இங்க படிக்கணும். அதுக்கு ஊரெல்லாம் உதவியாக இருக்கணும், அதுக்கு ஊரெல்லாம் உதவியாக இருக்கணும். பள்ளிக்கூடம் போயிடணும், பட்டம் பல வாங்கிடணும். பள்ளிக்கூடம் போயிடணும், பட்டம் பல வாங்கிடணும். பிள்ளையா பறந்து போச்சு அப்படின்ட்டு தவறான ஒரு செயல்பாட்டுல இறங்க தேவையில்ல. உங்களுக்கு குழந்தை தேவையில்லையா, அரசாங்கமே தத்தெடுத்துக்கும்.
தத்தெடுத்துக்கோ.
பத்து தொண்ணூத்தி எட்டுக்கு போன் பண்ணுங்க.
சரி.
ஒருவேளை கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் குழந்தை இல்லையா, அந்த தம்பதிகளுக்கு குழந்தை வேணுமா, பத்து தொண்ணூத்தி எட்டுக்கு போன் பண்ணி பதிவு பண்ணுங்க.
ஆ ஆ
சட்டப்படி உங்களை உங்களுக்கான குழந்தைகளை, நீங்க கேட்கிற குழந்தைகளை நம்ம அரசாங்கமே ஏற்படுத்தி தரும், தத்து கொடுப்பாங்க.
நீங்களே. சரிங்க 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 சரிங்க.
நீங்க தத்தெடுத்து வளர்க்கலாம். அதே போல நாங்க வெளியில போறோம், எங்க பிள்ளைங்களை எங்க வீட்டுல வெண்டியா விட்டுட்டு போக முடியல அப்படின்னு நினைக்கலாம்.
ஆ ஆ
குறிப்பா தாத்தம் பாட்டி கண்ட்ரோல்ல விட்டு போறது விடுங்க. உங்க பிள்ளைங்களை விட்டுட்டு தனியா எங்கேயும் போகாதீங்க.
ஆ
உங்க பிள்ளைங்களை தனியா அனுப்பாதீங்க.
போகக்கூடாது, அனுப்பாதீங்க.
இன்னைக்கு காலம் கெட்டு கிடக்கு.
ஆமா,
நமக்கு பிரச்சனையே யாருன்னு பார்த்தா வெளியூர்ல இருந்து யாரும் வரதில்ல, உள்ளூர்லயே தான்.
வரதில்ல. ஆமா,
ஆகவே குறிப்பா பெண் குழந்தைகள் ஆடை போட்டு மறைக்கிற பகுதியை யாரான தொட்டாங்கன்னா அது தவறான தொடுதல்னு சொல்லிக் கொடுங்க.
சொல்லி கொடுங்க,
யாராவது கிண்டல் கேலி பண்ணாங்கன்னா வந்து உடனே போய் கேளுங்க.
கேளுங்க.
எனக்கு பேப்பரை திறந்தாலும் டிவியை திறந்தாலும் எவ்வளவு செய்திகள் வருது.
ஆமா.
சட்டம் மட்டும் நமக்கு துணை நிக்காது, நம்ம அதோட சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்தாலும் சட்டங்களும் துணையா நிற்கும்.
ஆமா, துணையா நிற்கும்.
ஏதாவது ஒரு பிரச்சனைனா பத்து தொண்ணூத்தி எட்டுக்கு போன் பண்ணுங்க. அப்படியே பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா ஒண்ணு எட்டு ஒண்ணு என்னது அந்த நம்பருக்கு போன் பண்ணுங்க.
ஒண்ணு எட்டு ஒண்ணு.
உடனடியா அரசாங்கம் அதுக்கு அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும். புரியுதா?
சரிங்க ஐயா.
இப்ப மன்னிச்சு விட்டுட்டு போறேன். எல்லா பெற்றோர்களுக்கும் சொல்றேன், உங்க பிள்ளைங்களை நேசிங்க, உங்க பிள்ளைங்க கூட உட்காந்து பேசுங்க.
சரி, ரொம்ப நன்றிங்க ஐயா.
எப்ப பாரு பிள்ளைங்களை எரிபுரி எரிபுரின்னு சொல்லாதீங்க. உங்க வீட்டுல உங்க கணவருக்கு மேல இருக்கிற கோபத்தை பிள்ளைங்க மேல காட்டாதீங்க, பிள்ளைங்க மேல திணிக்காதீங்க. என்ன படிக்கிற ஏது படிக்கிறேன்னா அவனை போட்டுருங்க. இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்குடா, இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கு சாமி, பள்ளிக்கூடத்துக்கு போனே என்ன பண்ணாங்க என்ன ஏது சொன்னாங்கன்னு கேளுங்க. பிள்ளைங்க கிட்ட அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசுங்க. பேசி பாருங்க, உங்க பிள்ளைங்களை உங்களை விட்டு எங்கேயுமே போகாது. ஆமா, நாம பாட்டுக்கு நாலு நாளைக்கு சொல்லி போட்டு பையன் என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறேன் எப்படியோ போடா அப்படின்னு விட்டுறதை விட்டுருங்க. வைரத்தை பட்ட தீட்ட தீட்டதான் அது அதனுடைய வண்ணம் அதிகரிக்கும், பளபளப்பு அதிகரிக்கும். அதே மாதிரிதான் பிள்ளைங்களை கண்டிச்சு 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 சொல்லினே இருங்க. எப்பயாவது ஒரு முறை உங்க கஷ்டத்தை நினைச்சு அவன் திரும்புவான், உங்க வழிக்கு வருவான், நீங்க நினைக்கிற மாதிரி வருவான், நீங்க நினைக்கிற மாதிரி வாழ்வான். புரியுதா? தயவு செஞ்சு படிக்க மட்டும் நிறுத்தாதீங்க.
சரிங்க, கேட்டுக்க ஐயா. இதுக்கு மேல என்ன பிள்ளைங்களை படிக்க விடுங்க, அடிக்காதீங்க, சரிங்களா? இல்லைன்னா நானே ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி ஜெயில தூக்கி போட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ஏமா உன் பிள்ளைக்கு குறும்புட்டுக்காரனுக்கு அட்வைஸ் பண்றேன், உனக்கு சேர்த்து தான் பண்றேன் நான், ரெண்டு பேத்துக்கும்.
ஐயா, நான் தாங்க ஐயா வேணாம் வேணாம்னு சொன்னேன். இந்த ஆள் தான் ஐயா என்னையும் கொடுமைப்படுத்தி கல்யாணத்தை வரைக்கும் கூப்பிட்டு வந்துட்டாரு.
சரிம்மா, இனிமேல் ஏதாவது பிரச்சனைனா உடனே போன் பண்ணி சொல்லுங்க. என்ன நம்பர் சொன்ன?
பத்து தொண்ணூத்தி எட்டு நூத்தி எண்பத்தி ஒண்ணு.
பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நூத்தி எண்பத்தி ஒண்ணு. சரி, என்ன பண்ணலாம் மேடம்? ஏதோ சொல்றதுனால விடுறியா?
ரொம்ப நன்றிங்க மேம். இதுக்கு மேல எந்த தப்பு பண்ணாம நாங்க பாத்துக்கிறோம்.
எல்லாத்தையும் உள்ள தூக்கி போட்டுருவோம். ஆஹ் கிளம்புங்க
சரிங்க ஐயா. நல்லபடியா போயிட்டு வா வள்ளி, சரியா?
கிளம்புங்க.
பத்திரமா போயிட்டு நேரத்தோட வீடு வந்து சேருங்க. டேய் மருது.
சீருடைய போட்டுக்கிட்டு சிட்டாட்டம் துள்ளிக்கிட்டு, சீருடைய போட்டுக்கிட்டு சிட்டாட்டம் துள்ளிக்கிட்டு, தோழி பைய மாட்டிக்கிட்டு தோழியோடு சேர்ந்துகிட்டு, தோழி பைய மாட்டிக்கிட்டு தோழியோடு சேர்ந்துகிட்டு, எல்லோரும் மாணவன் என்ன அழைக்கணும், எல்லோரும் மாணவன் என்ன அழைக்கணும், அந்த மரியாதை எனக்கு இப்போ கிடைக்கணும், அந்த மரியாதை எனக்கு இப்போ கிடைக்கணும். பள்ளிக்கூடம் போயிடணும், பட்டம் பல வாங்கிடணும், பள்ளிக்கூடம் போயிடணும், பட்டம் பல வாங்கிடணும். அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. ஒரு அருமையான ஒரு நாடகத்தை போட்டீங்க. நாடகத்து மூலமா நம்ம சொன்னோம். ஆஹ் ஏதோ ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா, வண்டி வண்டி போக்குவரத்து கொஞ்சம் இடம் இருந்தா நம்ம கும்பகோண பூங்கரகம் கும்பகோண பூங்கரகம் கொஞ்சம் வச்சு ஆடி வரும் தஞ்சாவூர் உருகி மேளம் தாளம் தட்டி ஆடி வரும். பஞ்சம் போக்கும் காவேரி பாஞ்சி விளையும் சோழபுரம். பஞ்சம் போக்கும் காவேரி பாஞ்சி விளையும் சோழபுரம். கஞ்சி பானை சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும். கஞ்சி பானை சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும். பள்ளு விழுந்த கிழவனுக்கும் சொல்லி அடிச்சா சுத்தி சேரும். பாட்டு இடிக்கும் பாட்டிக்கும் தான் பக்குவமா கும்மி வரும். மானாட்டம் மயிலாட்டம் காபடி ஆட்டம் தப்பாட்டம் கைமாட்டம் கை சிலம்பாட்டம். மானாட்டம் மயிலாட்டம் காபடி ஆட்டம் தப்பாட்டம் கரகாட்டம் கை சிலம்பாட்டம். தஞ்சாவூரு உருளி நிலம் தாழும் தட்டி ஆடி வரும். அறுவடைக்கும் சிறுநடைக்கும் ஆடு மேய்க்கும் இடையனுக்கும் அறுவடைக்கும் சிறுநடைக்கும் ஆழமான பொருள் இருக்கும். உழுது வாழும் உள்ளத்திலே உண்மையான அன்பிருக்கும். பாருக்கெல்லாம் சோறு போடு பாமரன் பாட்டு பாட்டை கேட்ட எல்லோருக்கும் பரவசம் கூடும். பாருக்கெல்லாம் சோறு போடும் பாமரன் பாட்டு பாட்டை கேட்ட எல்லோருக்கும் பரவசம் கூடும். தஞ்சாவூரு உருளி நிலம் தாழும் தட்டி ஆடி வரும். கும்பகோண பூங்கரகம் கொஞ்சம் வச்சு ஆடி வரும். எல்லாம் ஜோரா கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. குழந்தைகளை போற்றுவோம், குழந்தைகளை பாதுகாப்போம், குழந்தைகளுக்கு கல்வி கொடுப்போம். தானே நானே.